Taliban கள் கூட India ஒரு நல்ல நட்புறவை தொடங்குவதற்கான எல்லா விஷயங்களையும் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 2023லேயே இதற்கான முயற்சிகள் தொடங்கப்பட்டது. 2025 ஜனவரிலேயே ஒரு கட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. பெஹலாம் தாக்குதலுக்கு முன்னதாகவே இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் தொடங்கியாச்சு. உலக அரங்கில் மிக பெரும் தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக பார்க்கப்பட்ட Taliban கள் இப்போ இந்தியாவோட எப்படி ஒரு நட்பான உறவை முன்னகர்த்த தயாராகிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது காந்தகார் விமான கடத்தல் இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைக்கு தெரியாது, பழைய தலைமுறைக்கு அது தெரியும். 90கள் 80களில் உள்ளவங்களுக்கு இந்த காந்தகார் விமான கடத்தல் விவகாரம் நல்லா தெரியும். மசூத் அசாருதீன் இப்போ பேசப்படக்கூடிய பயங்கரவாதி. இந்த காந்தகார் விமான கடத்தலில் எப்படி இந்தியாட்டிலிருந்து மீட்கப்பட்டான், அந்த தீவிரவாதிகள் எப்படி மசூத் அசாருதீனா பணைக்கதிகளை பிடிச்சி இந்தியாவிலேருந்து மீட்டு கொண்டு போனாங்க, இந்த வரலாறு இங்கே யாருக்கும் தெரியாது. இப்போ இருக்கக்கூடிய அந்த Taliban களோட நட்புறவு 2025 தொடங்கப்பட்டிருக்கிற அந்த நட்புறவு இதுக்கு முன்னதாக 1990களில் எப்படி இருந்துச்சு இந்தியாவுக்கு, எப்படி ஆப்கானிஸ்தான் தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் இந்தியாவுக்கு அச்சுறுத்தலாக இருந்தாங்க, இதை நம்ம கீழே உள்ள காணொலியில் விரிவாக பார்ப்போம்.